புலவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. இன்னைக்கு நம்ம பேச போகக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கு தேவை இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா, அதில் நமது கருத்து என்ன என்பதைத்தான் இதில் நம்ம பேச போறோம். இந்தியா என்பது பல மொழிகள் பேசுகிற, பல இனங்கள் வாழ்கிற, வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இங்க ஒரு மொழி கிடையாது. இங்க பெரும்பான்மையாகவும் எந்த மொழி இல்லை. இந்தி தான் அதிகமா பேசுற மொழி, இந்தி தான் ராஷ்டிர பாஷை, இந்தி தான் அந்த நாட்டோட மொழின்னு சொல்றதும் உண்மையும் அல்ல. ஏன்னா ஹிந்தி பேசுற எல்லா மாநிலங்களையும் இன்னொரு மொழி இருக்கிறது, ஒரு தாய்மொழி இருக்கிறது. ஆக இந்தியாவுல எதற்காக இந்த மும்மொழி கொள்கை, ஏன் வேண்டும் இருமொழி கொள்கை அப்படிங்கிற நம்ம பேசுவோம். இப்ப நம்ம எல்லாரும் படிச்சுட்டு இருக்கிறோம். தென்னிந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்கள்லையுமே அவங்கவுங்க மாநில மொழி பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தாய்மொழி மாநில மொழி இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ், கர்நாடகாவில் கன்னடம், கேரளாவில் மலையாளம் இருக்குது. இந்த மொழியை தாண்டி எல்லாரும் அவசியமா கத்துக்கிறது ஆங்கிலம் கத்துக்கிறாங்க. வட மாநிலங்களில் போயிட்டீங்கனாலும் இரண்டாவது மொழியாக ஆங்கிலம் தான் இருக்கிறது. ஆக இப்ப இந்தியா பூராவும் இரண்டாவது மொழியாக பாடத்திட்டத்துல இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. ஆங்கிலத்துலதான் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு மேல போயிட்டீங்கன்னா கல்லூரி படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, உயர்கல்வி, மருத்துவம், சட்டம், பொறியியல் இவை எல்லாமே இன்னைக்கு எதுல இருக்குது? ஆங்கிலத்துலதான் இருக்குது. இப்ப இங்க படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நம்ம இளைஞர்கள் எங்க பண்றாங்க? பொது மொழியான ஆங்கிலத்துலதான் உரையாடுகிறார்கள். அப்ப அதிக அளவுல இந்தியாவுல இன்னைக்கு அதிகம் பேர் படித்து கொண்டிருக்கிற மொழியா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அது எதுனா அது ஆங்கிலமா தான் இருக்குது. அப்போ இந்தியாவுல ஹிந்தி மட்டுமே நீங்க கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. பொண்ணுமில்ல இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் இருக்கு. கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கும். வழக்கமாகவே இந்த கேள்வி எல்லாமே வந்து தேர்வுல புரிஞ்சுக்கவே முடியாது. அப்போ ஒரு ஹிந்தி படிச்சவங்களால எளிமையாக அந்த கேள்வியை புரிஞ்சு பதிலளிக்க முடியும். ஆனா தமிழ்நாட்டுல அந்த கேள்வியை தாள் தமிழ் இல்லாததால தமிழ்நாட்டு மாணவர்கள் அந்த கேள்வி புரிஞ்சுக்கல தொடர்ச்சியாக சிக்கல் நீடிக்குது. நிறைய பேர் தேர்வாக போறதுக்கு காரணமே அதுதான். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மொழி பேசுகிற மாணவர்கள் ஒரு இடத்துல போட்டி ஓடுறதுக்கு வரும்போது அவர்களுக்கு சம அளவு போட்டியிடக்கூடிய வாய்ப்பு, equal playing level playing field இருக்கணும். சமமா போட்டியிடக்கூடிய தகுதியும் திறமையும் இருந்தா தான் அவங்களோட தேர்வு ஒரே மாதிரி இருக்கும். இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிறோம் நம்ம, இங்க வந்து ஹிந்தியில கொஸ்டின் பேப்பர் வச்சோம்னா யாராச்சும் எழுத முடியுமா?
ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு தமிழ்ல கொஸ்டின் பேப்பர் கொடுத்து அவங்களால பதிலளிக்க முடியுமா? பதிலளிக்க முடியாதானே. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மாநில மொழியிலுமே இங்க கேள்விகள் இருக்கக்கூடாது. வெள்ளையர்கள் வந்தாங்க, ஆங்கிலத்தை கத்துக் கொடுத்தாங்க, ஆங்கிலத்தை எல்லோரும் இன்னைக்கு நல்லா கத்துக்கிட்டோம். அப்ப எல்லாருக்குமே சமமான போட்டியிடக்கூடிய வாய்ப்பு வழங்கணும்னா எல்லா தேர்வுத்தாள்கள்லையுமே ஆங்கிலம் தான் இன்னைக்கு இருக்க வேண்டிய அவசியமா இருக்குது. ஏன்னா உயர்கல்வி பூரா ஆங்கிலம், நீதிமன்றம் பூரா ஆங்கிலம், உயர் நீதிமன்றம் பூரா ஆங்கிலம், தீர்ப்புகள் பூராவும் ஆங்கிலம், வெளிநாடுகளுக்கு போகும்போது ஆங்கிலம். ஆக இன்னைக்கு உலகளாவிய மொழி ஆங்கிலம், உலக வணிகத்தின் மொழி இன்னைக்கு ஆங்கிலமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவரவர் மாநில மொழி, அதோடு இரண்டாவதாக நாம் ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த இருமொழி கொள்கை இந்தியாவுக்கு போதுமானது. மூன்றாவது மொழி தேவையில்லை. தமிழ்நாட்டுல வர்றோம் நாங்க, மூன்றாவது மொழியாக நாங்கள் இந்திய சொல்லல, ஏதாவது ஒரு இந்திய மொழி கத்துக்கன்னு சொல்றோம். ஏன் தேவையில்லாம கத்துக்கணும்? குழந்தைகளுக்கு எவ்வளவு பாடச்சுமை ஏற்கனவே சமச்சீர் கல்வின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் போர்டு சிலபஸ், சிபிஎஸ்சியில எல்லாத்துலயுமே மாணவர்களுக்கு அதிகமான பாடச்சுமை. தேவையில்லாத பூரா இந்த பள்ளிகள் எல்லாம் என்ன பண்றாங்க, கத்துக் கொடுக்குறேன் கத்துக் கொடுக்குறேன்னு சொல்லி தேவையில்லாத பூரா குழந்தைகளை கத்துக் கொடுக்குறாங்க. வீட்டுல வந்து கூட குழந்தை எட்டு மணி வரைக்கும் ஒன்பது மணி வரைக்கும் இன்னைக்கு வீட்டு பாடம் செய்ய வேண்டிய சூழ்நிலை. சனிக்கிழமையும் சேர்த்த பள்ளிக்கூடம். இதுல இன்னொரு மொழி என்பது எவ்வளவு பெரிய சிரமத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நம்ம மாநில முதல்வர் சொல்றாங்க, மொழி திணிப்பத்தான் எதிர்க்கிற மொழி யாரும் விரும்பி கற்பதை நாங்க வந்து தடை செய்யவில்லை. அது உண்மைதான். ஹிந்தி பிரச்சார சபை தமிழ்நாடு பூரா இருக்குது, இந்தியா பூரா இருக்குது. ஆனா இந்தியாவுல எட்டாவது அட்டவணையில இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது இல்ல, இந்தியாவில் பேசக்கூடிய அதிகமா பேசக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழிகள். அப்ப இந்திய அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னா இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் ஒரு பிரச்சார சபையை கத்துக் கொடுக்கறத தொடங்கி இருக்கணும் இல்ல? ஏன் தொடங்கல? ஹிந்திக்கு மட்டும் தொடங்கி இருக்கிறீங்க. எல்லா மொழிகளுக்கும் சம அளவு தானே வாய்ப்பு கொடுக்கணும். அப்ப அங்கேயே அந்த பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது, ஹிந்தி மொழிக்கு சமஸ்கிருதத்துக்கு மட்டும்தான் அதிக அளவு நீங்க நிதி ஒதுக்குறீங்க. மற்ற அந்த இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கு நிதி பாத்தீங்கன்னா எழுபது கோடி அறுபது கோடி. இதே ஹிந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் பாத்தீங்கன்னா எழுநூறு கோடி எட்நூறு கோடி. அப்ப எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது? எதற்காக ஒரு மொழியை இன்னொரு மேல் திணிக்க வேண்டும்? பொதுமொழியாக இன்னைக்கு ஆங்கிலம் இருக்குது, விரும்பியே விரும்பாமலோ. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிக அளவு மாணவர்கள் படிக்கக்கூடியதுங்க தனியார் பள்ளிகள், ஆங்கில பள்ளியில படிக்கிறாங்க. வட மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் எல்லாம் இருந்துச்சு. இப்ப தனியார் பள்ளிகள் மிகப்பெரிய அளவுல வட மாநிலங்கள்ல வளர்ந்துட்டு இருக்குது. அப்ப இந்தியோட சேர்த்து ஆங்கில மொழி கல்விக்கு அங்கேயும் நிறைய பேர் மாறிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதிகமாக இன்னைக்கு கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மொழியான ஆங்கிலம் தான் நமக்கு இணைப்பு மொழியாக இந்தியாவில இருக்கிறது. உலகத்துக்கும் இணைப்பு மொழி ஆங்கிலம் தான் போது இரண்டாவது மொழியான ஆங்கிலத்துல தான் இனிமேல் இந்தியாவில தேர்வுகள் நடத்தப்படணும். அவர் அவர் மாநில மொழியில நடத்தலாம். இப்ப நீட் எக்ஸாம் பதிமூணு லாங்குவேஜ் நடக்குது. ஆனா ஏன் அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் மட்டும் ரெண்டு மொழியில கேள்வித்தாள் கொடுக்குறீங்க? நீட்ல மட்டும் பதிமூணு மொழியில கேள்வித்தாள் கொடுக்குறீங்க மத்திய அரசாங்கம், இதை ஏன் செய்யல?
அப்போ ஒரு மொழி கத்துக்கூடிய மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்களா இல்லையா? ஒரு மொழி தெரியாதவங்க, ஹிந்தி தெரியாதவங்க, இங்கிலீஷ் தெரியாதவங்க. ஆக அந்தந்த மாநில மொழிகள்ல தேர்வுகள் நடத்துங்க, தேர்வு பெற்றவங்களுக்கு உரிய வாய்ப்பு கொடுங்க. எந்த மாநிலத்துக்கு அவங்க பணிக்கு போறாங்களோ அந்த மாநில மொழியை கத்துக்கிறாங்க. இப்ப ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க, பாஸ் பண்றாங்க, பல்வேறு மாநிலங்களுக்கு பொறுப்பை பிரிச்சு போடுறாங்க. ஆறு மாசம் அவங்களுக்கு ஒரு மொழியை கத்துக் கொடுக்குறாங்க. கத்துக் கொடுத்துட்டு வந்து அவங்க சிறப்பாக தானே பணி செய்யறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அப்போ ஒரு வேலை நிமித்தமாக, பணி நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக ஒரு மாநிலத்துக்கு போற எல்லாரும் அந்த மாநில மொழியை கத்துக்கிறாங்க. இந்த மாநிலத்துக்கு வர்றவங்க எல்லாரும் இந்த மாநில மொழியை கத்துக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு கோடிக்கு பேருக்கு மேல வட மாநில தொழிலாளர்கள் பணி செய்யறாங்க. அவங்களும் அழகாத்தானே தமிழ் கத்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டிலிருந்து மற்ற மாநிலங்களுக்கு போய் குடியேறவங்க அந்த மாநில மொழியை கத்துக்கிறாங்க. வட மாநிலத்துக்கு போறவங்க ஹிந்தி கத்துக்கிறாங்க, ராஜஸ்தானி கத்துக்கிறாங்க, ஒரியா கத்துக்கிறாங்க. ஆக மொழியை கற்றுக்கொள்வது என்பது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த மொழியை திணிக்க கூடாது. ஏற்கனவே விவசாய வீட்டு பிள்ளைகள் கடுமையான சிரமத்திற்கிடையில கல்வியை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாட்டில் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஒரு விவசாயிகள் சமூகம், அதிக அளவுல வாக்காளராக இருக்கக்கூடிய விவசாயிகள் சமூகம், அதிக அளவுல கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விவசாயிகள் சமூகம் என்பது மொழி குறித்து அவருடைய கருத்துக்களை வெளியிட வேண்டிய அவசியம் இருக்கிறது. வழக்கமாகவே மொழி பிரச்சனை இதெல்லாம் அரசியல்வாதி பிரச்சனைப்பா, அரசியல்வாதி பேசி தீர்த்துக்கலாம். ஆனால் படிக்க போறது யாரு? விவசாய வீட்டு பிள்ளைகள் தான், விவசாய தொழிலாளர் வீட்டு பிள்ளைகள் தான் அதிகமாக அதை படிக்க போறாங்க. அப்ப மாநில அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல, மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் அதிகமா இந்த நாட்டுல பாதிக்கப்படக்கூடியதாருன்னா விவசாயிகளாக, விவசாய தொழிலாகத்தான் இருக்கிறார்கள். எனவேதான் நாங்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இந்த நாட்டுக்கே தேவை இருமொழி கொள்கையே போதும், மும்மொழி கொள்கை என்பது தேவையில்லை. எத்தனை மொழிகளை வேண்டுமானாலும் கற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கங்கள் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்திய அரசாங்கம் எட்டாவது அட்டவணையில இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் உரிய அளவு நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதுதான் எங்களோட மிகப்பெரிய கோரிக்கையா இருக்குது. அதே இருபத்தி ரெண்டு மொழிகளுக்கும் இந்திய அளவுல பிரச்சார சபையை நடத்துங்க. எந்த மொழி எந்த மாநிலத்துல யார் வேணாலும் கத்துக்கிட்டும், ஏன் அந்த வாய்ப்பை மறித்துட்டு இரண்டு மொழிகளுக்கு மட்டும், சமஸ்கிருதத்துக்கு ஹிந்திக்கு மட்டும் அதிகமாக நீங்க நிதி ஒதுக்குறீங்க? இந்த கேள்வி எல்லாம் இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் ஹிந்தியை தான் கற்றுச்சொல்ல சொல்லுகிறோம் என்று சொல்லவில்லை என்று தெரிவிக்கிற மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள், அது வேண்டவே வேண்டாம், தேவையில்லை. இருமொழி கொள்கை தமிழ்நாட்டிலே தென் மாநிலங்களை நன்றாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது, அதை அப்படியே வட மாநிலங்களுக்கு அமல்படுத்துங்கள். இந்தியாவுக்கே தேவை இருமொழி கொள்கை. ஏனென்றால் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருக்கிறது. உலகமே ஆங்கிலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது நாம் ஏன் ஹிந்தியை நோக்கி சென்று கொண்டிருக்க வேண்டும்? ஹிந்திக்காரர்கள் ஏன் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ளணும்? அவர்கள் ஆங்கிலம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக பொதுவான மொழிக் கொள்கையாக என்பது இந்தியாவிற்கு இருமொழி கொள்கையாகத்தான் இருக்க வேண்டும். அதுதான் சரியானது. அந்த இரண்டாவது மொழி என்பது அனைவருக்கும் ஆங்கிலம் பொதுவான மொழியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் போட்டித் தேர்வுகள் அனைத்தும் ஆங்கிலத்தில் நடத்தப்படும் போதுதான் சம அளவு போட்டியிடக்கூடிய வாய்ப்பு அங்க இருக்கிறது. அப்பத்தான் சரியான தேர்வு முறையாக இருக்கும். அது இன்னொருவருடைய தாய்மொழியாக இருக்குமானால் கண்டிப்பாக அந்த தாய்மொழியாக இருக்க கொண்டவர்கள் தான் அதிகமாக தேர்வு பெற முடியும், அவர்கள் தான் அதிகமாக பயன்பெறும், மற்றவர்கள் பயன்பெற முடியாது, புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்தியாவிற்கு தேவை இருமொழி கொள்கை என்பதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் வலியுறுத்தி தெரிவித்துக் கொள்கிறோம்.